Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்கள் எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம்.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். என் வாழ்வின் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். என் வாழ்வின் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூவா எந்தன் மேய்ப்பரானவர். யெகோவா ராஃபா எந்தன் சுகமானவர், யெகோவா ரூவா எந்தன் மேய்ப்பரானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். வழுவாமல் என்னை என்றும் காப்பவர், என் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்த வாழ்விலே.
நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா?
சங்கீதம் தொண்ணூற்றி மூணு. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. உமது சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர். கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது.
நான் உனக்கு பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா நாற்பத்தொன்று பத்து.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
How long will you falter between two opinions? If the Lord is your God, follow him. First King eighteen twenty-one. The silver is mine, the gold is mine, declare the Lord Almighty. Haggai two eight. And he arose and came to his father. But when he ate a great way off, his father saw him and had compassion on him, and ran and fell on his neck and kissed him. Luke fifteen twenty. Take these things away. Do not make my father's house a house of merchandise. John two sixteen.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார். உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிழலாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உன் ஆத்மாவை காப்பார்.
கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். ஆமென்.
பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன். ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்று. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்திருப்பேன். செப்பனியா மூணு இருபது.
உன்னதமானவரின் மறைவிலிருக்க சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுவேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு.
ஹல்லேலூயா. வானங்களில் உள்ளவைகளே, கர்த்தரை துதியுங்கள். உன்னதங்களிலே அவரை துதியுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். அவருடைய சேனைகளே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள். சூரிய சந்திரரே, அவரை துதியுங்கள். பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே, அவரை துதியுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தெட்டு ஒன்று மூணு.
நம்முடைய பெலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். தம்புரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். இது மாதப்பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள். இது இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் விதித்த நியாயமுமாய் இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தொன்று ஒன்று நாலு.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று.
கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளையும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பாயிண்ட் செக்ஷனுக்குலாம் வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி சைல்டு லேபர்ஸ்க்காக தான் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். சிறு பிள்ளைங்க நிறைய பேர் வந்து தங்கள் குடும்பங்க சூழ்நிலைகளால் வேலைக்கு சென்று அவங்க வந்து தங்களோட கஷ்டங்கள்லாம் நீக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய பேர் வேலைக்கு செல்கிறாங்க. அதுவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, இந்த உலகத்திலே ஒன் சிக்ஸ்டி மில்லியன் சில்ட்ரன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சைல்டு லேபராக இருக்காங்க. அதுவும் பாஸ்ட் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் வந்து எயிட் மில்லியனாக இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அவங்களுக்காக தான் ப்ரேயர் பண்ண போகிறோம். நிறைய பேரோட வீட்டில் வந்து கஷ்டங்கள் இருக்கும், அதனால அவங்களோட சாப்பிட முடியாது, அந்த சாப்பாடு தேவை, வேறு எந்த தேவைகள் இருந்தாலும் நிறைய சிறு பிள்ளைங்க வேலைக்கு செல்ல வேண்டியதாக இருக்குது. அது வேலைக்கு செல்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியான வேலை அந்த மாதிரிலாம் யாருமே செய்கிறதில்ல. அதுவும் ரொம்ப கஷ்டமான வேலைகள், கல்லை உடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய வேலைகள் வந்து கஷ்டமான வேலைகளை தான் அவங்க வயசுக்கு மிஞ்சின வேலைகளை தான் அவங்க எல்லாம் செய்கிறாங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மலாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறோம், நல்லா அப்பா அம்மாவை ஏசப்பா தந்திருக்காங்க, எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் இந்த உலகத்தில் நிறைய சிறு பிள்ளைங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டங்கள் எல்லாம் நீக்கணும். அவங்களும் உங்களை மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்னு நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இப்பொழுதும் ஏசப்பா நாங்கள் ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஏசப்பா, நல்ல பெற்றோர்களை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் டெய்லியும் போயிட்டு வர்றதுக்கும் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க ஏசப்பா. அதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களை மாதிரி இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். அவங்க நிறைய பேர் ஏசப்பா சைல்டு லேபராக இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்களோட வேலை இல்லை ஏசப்பா, கஷ்டப்பட்டு ஏசப்பா அவங்க வேலை செய்கிறாங்க ஏசப்பா. தங்களோட ஒவ்வொரு வேலை உணவிற்காக கூட ஏசப்பா நிறைய சிறு பிள்ளைங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க ஏசப்பா. அவங்க குடும்ப சூழ்நிலை எல்லாம் நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. நீங்கள் அவங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவங்களுக்கு ஏசப்பா நீங்கள் தான் ஏசப்பா ஞானமாகவும் இருக்கீங்க ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல ஸ்கூலில் படிக்கிறதுக்குரிய தேவைகள் எல்லாம் சந்திங்க. அவங்க படுற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அந்த கஷ்டத்தெல்லாம் நீக்குங்க ஏசப்பா. கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஏசப்பா நிறைய சிறு பிள்ளைங்க வேலை செய்யக்கூடாது, சிறு பிள்ளைங்க வேலை செய்யக்கூடாதுன்ற நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாலும் ஏசப்பா அவங்க குடும்ப சூழ்நிலையால் ஏசப்பா அந்த சிறு பிள்ளைகள்லாம் வேலைக்கு சென்று ஏசப்பா அவங்க வேலை பார்க்குற சூழ்நிலை ஏற்படுகிறது ஏசப்பா. அது எல்லாத்தையும் நீங்கள் நீக்கி போடுங்க ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல படிப்பு படிப்பதற்கு தேவையானது எல்லாவற்றையும் நீங்கள் சந்திப்பதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ இன்றைக்கும் ஒரு ப்ரேயர் பாயிண்ட்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம நாட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக, அவங்களுடைய பாதுகாப்புக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது, அதாவது nearly seventy seventy four thousand வந்து கிட்னாப் ஆகுறாங்களாம். அதுலேயும் செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து கேர்ள்ஸ். அவங்களுடைய பாதுகாப்புக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் பெண் பிள்ளைகள் நிறைய பேர் இதில் கடத்தப்படுறாங்க. அவங்களுடைய பாதுகாப்புக்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிட்னாப்பிங் கேஸ்லாம் இன்னும் நம்ம நாட்டில் குறையணும். அதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்பு ஏசப்பா, நேத்தின் காசுமே தந்த கிருபைக்கு நன்றி ஏசப்பா. நேற்று ஏசப்பா Heavenly Kutties மூலமாக இணைந்திருக்கிற ஒருத்தருக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எல்லாருக்கும் நீங்கள் நல்ல சுகபலன் ஜீவனை கொடுத்திருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இப்போ கூட ஏசப்பா எங்கள் நாட்டில் ஏசப்பா விசேஷமாக இந்த ஏசப்பா சிறு பிள்ளைகள் கடத்தப்படுறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த மாதிரி கடத்தப்படுற இந்த இதெல்லாம் ஏசப்பா குறைய நீங்கள் உதவி செய்வதற்காக நன்றி ஏசப்பா. இன்னும் நிறைய பேர் ஏசப்பா இதனால் இன்னும் கிட்னாப் ஆகியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஏசப்பா மாற்றுவதற்காக நன்றி ஏசப்பா. அவங்களும் சீக்கிரம் கண்டுபிடிக்கப்படணும் ஏசப்பா. எந்த விதமான தீங்குகளும் அவங்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஏசப்பா திருப்பி இந்த கிட்னாப்பிங் கேஸ்னால் எங்கள் நாட்டில் கூடாதபடி ஏசப்பா எல்லாத்தையும் நீங்கள் குறைப்பதற்காக நன்றி ஏசப்பா. அதுவும் பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்களையும் நீங்கள் காத்துக்கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. எந்த விதமான தீங்கான எண்ணங்களோட ஏசப்பா அவங்க கிட்னாப் பண்ணக்கூடாது ஏசப்பா. இந்த மாதிரி கிட்னாப்பிங் கேஸ் இனிமேல் வரக்கூடாது ஏசப்பா. எல்லாத்தையும் நீங்கள் மாற்றுவதற்காக நன்றி ஏசப்பா. எல்லாருடைய எல்லா சிறு பிள்ளைகளையும் நீங்கள் ஏசப்பா பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
Friends, நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ஒரு ராஜா இருந்தார். ராஜா தன்னோட நாட்டு ஜனங்கள் எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள் எல்லாம் கொண்டு வாங்க, அதை நீங்கள் கொண்டு வரும்போது அதை விட டபுள் மடங்காக உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து நகைகளை வந்து தருவேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு ராஜா வந்து ஒரு கட்டளை இடுறாரு. உடனே தன்னோட நாட்டு ஜனங்கள், அந்த நாட்டு ஜனங்கள் எல்லாருமே அவங்க வீட்டில் இருக்கிற தங்க நகைகள் அப்புறம் வேறு என்னெல்லாம் வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் கொண்டு போய் வந்து விலை உயர்ந்த பொருட்களை வந்து ராஜா கிட்ட வரிசையாக நின்று கொடுக்குறதுக்கு எல்லாருமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. அவர் எப்போ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரோ அதே டைம் வந்து அந்த நாட்டை வந்து சுற்றிலும் வந்து நிறைய நாட்டு ராஜாக்கள் வந்து போரிட்டு அந்த நாட்டை வந்து அழிக்கணும் அப் போரிடணும் அப்படின்னு சொல்லி வார்க்காக வந்து நிற்கிறாங்க. எல்லாம் சண்டை போடுறாங்க. ஆனால் இந்த ஜனங்கள் எல்லாம் ராஜாவுமே வந்து நிறைய காசை வந்து நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாருன்னா, ராஜா வந்து அந்த பக்கத்து நாட்டு ராஜாக்கள்லாம் வந்து போரிடும்போது அவரை வந்து அதை வந்து பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதே போல் அந்த நாட்டு மக்கள் கூட அதை பெருசாக கண்டுக்காமல் அவங்க வீட்டில் இருக்கிற நகைகள்லாம் வந்து டபுள் மடங்காக ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ராஜாவோட அரண்மனைக்கு போயிட்டுருக்காங்க. போய் ராஜா கிட்ட வந்து மாற்றவும் செய்கிறாங்க. அந்த நாட்டில் வந்து ஒரு வயசான தாத்தா இருக்கிறாரு. இவர் யோசிக்கிறாரு, நம்ம என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட வந்து பெரிய நகைகள்லாம் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே இல்லை, நம்ம என்ன பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவரோட வீட்டில் இருக்கிற ஒரு பழைய காலத்து கடிகாரம் இருக்குது, அதை நம்ம எடுத்துகிட்டு போய் ராஜா கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி அவர் நடந்து போயிட்டே இருக்கார். போய் சேர்றதுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுது. அவர் போய் சேர்ந்து எல்லா மக்களும் கூட்டமாக இருக்கிறனால அவர் கடைசியாகவே நிற்கிறாரு. ஏன்னா அவர்கிட்ட வந்து பழைய ஒரு கடிகாரம் இருக்கிறனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம கடைசியிலேயே நிற்போம் அப்படின்னு சொல்லி அதை வெயிட் பண்ணி நின்றுட்டே இருக்கார். அந்த க்யூ முடிஞ்சுன்னு கடைசியாக வந்து இந்த வயசான தாத்தா தான் வராங்க. வந்து ராஜா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கடிகாரத்தை கொடுத்தோடனே ராஜாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்து ராஜா சொல்கிறாரு, நான் வந்து தங்க நகைகளை தான் நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு கடிகாரத்தெல்லாம் நான் கேட்கல அப்படின்னு சொன்னோடனே ராஜா கிட்ட அந்த தாத்தா சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த கடிகாரத்தை வாங்கி பாருங்கள், இதில் வந்து ஏதாவது ஒரு பொக்கிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாவுக்கு வந்து சொல்கிறாரு, ச ரொம்ப கோவம் உண்டாகி சொல்கிறாரு, இதில் வந்து எந்த பொக்கிஷமும் இல்லைன்னா வச்சு பார்த்துக்கோங்க, நான் வந்து உங்கள் தலையை வந்து சீவிடுவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த வயசான தாத்தாவும் சொல்கிறாரு, பரவாயில்ல இதில் வந்து ஒரு பொக்கிஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவும் பொக்கிஷம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடின தேடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த வயசான தாத்தா சொல்கிறாரு, ஐயா நான் சொல்கிறத நீங்கள் பொறுமையாக வந்து கேட்டுக்கிட்டே அந்த பொக்கிஷத்தை வந்து நீங்கள் தேடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜாவும் சரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து ராஜா கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து வீட்டை விட்டு கிளம்பும்போது திங்கக்கிழமை கரெக்டாக மூணு மணிக்கு நான் கிளம்புனேன். இந்த கடிகாரமும் வந்து மூணு மணின்னு காட்டுச்சு. ஆனால் நான் இன்றைக்கி இங்கே வர்றதுக்குமே வந்து வியாழக்கிழமை கிட்ட ஆயிடுச்சு. மணி இப்போ வந்து ஆறு காட்டுது. எனக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், எனக்கு நீங்கள் வந்து திங்கக்கிழமை மூணு மணியை ஆக்கி தந்துடுங்க அப்படின்னு சொன்னோடனே ராஜா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி சொல்கிறாரு, நான் என்ன பைத்தியமா, ஆ என்கிட்ட பைத்தியம் போல் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு. அப்போ வந்து அந்த தாத்தா சொல்கிறாரு, ஐயா நீங்கள் தானே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தங்க நகைகள்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னதும் ராஜா சொல்கிறார், நான் தங்க நகைகளை தான் கொண்டு வர சொன்னேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, பழைய கடிகாரத்தை கொண்டு வந்துட்டு என்னை வந்து பைத்தியக்காரன் ஆக்குறீங்க அப்படின்னு சொன்னோடனே தாத்தா சொல்கிறாரு, ராஜா உங்களை வந்து ஒரு லெசனை வந்து டீச் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இந்த பழைய கடிகாரத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட சொன்னேன் திங்கக்கிழமை காலை மூன்று மணிக்கு வந்து திருப்பி எனக்கு அந்த கடிகாரத்தில் வந்து டைம் கொண்டு வாங்கன்னு சொன்னேன்ல, நீங்கள் அதை இன்னும் செய்யலை அப்படின்னு சொன்னேன்னு ராஜா சொல்கிறாரு, அது எப்படி என்னால் முடியும், கடந்த இதை வந்து கொண்டு வர முடியுமா, முடிஞ்சு போனதை எப்படி என்னால் கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து ராஜா வந்து சொல்கிறாரு. அப்போ தான் அந்த தாத்தா சொல்கிறாரு, ராஜா இதே மாதிரி தான் கடந்த இதை வந்து நம்ம திருப்பியும் வந்து கொண்டு வர முடியாது, காலம் வந்து ரொம்ப பொக்கிஷமானது, அதை வந்து நம்ம பிரயோஜனப்படுத்திக்கணும். நீங்கள் இப்போ அதை வந்து பணத்தை சம்பாதிக்கணும், நிறைய சொத்துகள் வேணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்து நீங்களும் ஜனங்களும் எல்லாருமே சேர்ந்து இது பண்ணுறீங்க. ஆனால் நம்ம நாட்டை சுற்றிலும் வந்து பக்கத்து நாட்டு ராஜாக்கள்லாம் வந்து போரிடுறதுக்காக வந்திருக்காங்க, போரையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை குறித்து எந்த கவலையுமே இல்லாமல் பொக்கிஷத்தை தான் சேர்க்கணும் அப்படின்ட்டு காலத்தை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு ராஜா கிட்ட அந்த தாத்தா சொன்னோன்னு தான் ராஜாவுக்கு வந்து யோசனை வருது. ஐயோ நம்ம ஒரு பெரிய தப்பு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி ராஜா வந்து அந்த தாத்தா கிட்ட சொல்கிறாரு, தாத்தா நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணுங்கள், இந்த அரண்மனையில் இருந்து நீங்கள் எனக்கு வந்து முக்கிய வந்து ஆலோசகராக நீங்கள் இருங்க அப்படின்ற ஒரு ஆலோசகர் போஸ்ட்டை வந்து ராஜா அந்த வயசான தாத்தாவுக்கு கொடுக்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் வந்து காலத்தை வந்து பிரயோஜனப்படுத்திக்கணும். எபேசியர் அஞ்சு பதினாறு சொல்லுது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள்னு வந்து எபேசியரில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்கள் வந்து பொல்லாதவைகள், அதனால் நம்ம வந்து காலத்தை வந்து பிரயோஜனப்படுத்திக்கணும். நம்ம நிறைய நேரங்களில் வந்து படிக்காமல் விளையாடுறோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டான டைமில் இதுதான் ஸ்டடி டைம் அப்படின்னு அந்த டைமை வந்து ஒதுக்காமல் நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கூட நிறைய பேர் வந்து ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறனால சாப்பிட்ற டைமிங்கை கூட மாற்றுறாங்க. ஸோ டைமிங் எல்லாம் மாற்றாமல் அந்த ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்தில் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத டைமிங்கை வந்து நம்ம கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி நாட்களை வந்து பிரயோஜனப்படுத்திக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.